கம்பன் செய்த வேலையா இது? ஒரு கதை, கம்பரும் தேவதாசியும். கம்பரின் வரலாற்றிலிருந்து ஒரு நிகழ்வை கூறினால் நன்றாக இருக்கும் என்று கருதுகின்றேன். கம்பரது ஊர் தேரெழுந்தூர் என்பதாகும். அவர் வாழ்ந்த காலத்தில் வைஷ்ணவ கோவில்களில் குடிகொண்டிருக்கக்கூடிய வைகுண்ட வாசனுக்கு கைங்கரியம் பணிவிடை செய்து வந்தவர்கள் தேவதாசி பெண்கள் ஆவார்கள். அவர்களுடைய கட்டுப்பாட்டில்தான் கோவில்கள் அப்போது இருந்தன. கம்பரது சொந்த ஊரான தேரெழுந்தூரில் ஒரு பெருமாள் கோவில் இருந்தது. அவ்வூரில் அந்த கோவிலில் பொன்னி என்னும் ஒரு அழகிய தேவதாசி பெண்மணி கோவில் நிர்வாகப்பணி, இசை, நர்த்தனம் செய்து வந்தார். கம்பர் அடிக்கடி அந்த கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். பொதுவாகவே ரசனையுள்ள கலைஞர்கள் அழகை கண்டு மயங்குவது இயற்கையே. அந்த கோவில் பெருமாளுக்கு இசையாலும் சதிர் நர்த்தன கலைகளாலும் பணிவிடை செய்து இறைப்பணி செய்யும் அந்த தேவதாசி பெண்ணான பொன்னியின் மீது தீராத ஆசை கொண்டு விரகதாபத்தால் ஒரு நாள் பொன்னியிடம் கம்பர் தன் ஆசையை தெரிவித்தார். இதனால் கோபம் கொண்ட அந்த தேவதாசி பெண்ணான பொன்னி தான் ஏற்கனவே தனக்கு கணவனாக இந்த கோவிலில் குடிகொண்டிருக்கும் பெருமாளுக்கு பொட்டு கட்டியவளாவேன், தங்களை எப்படி ஏற்றுக்கொள்வது என மறுத்துவிட்டாள். கம்பர் ஆசையோ நிராசையானது. தினந்தோறும் அக்கோவிலுக்கு வருவதும் போவதுமாக இருந்தார். பொன்னியை பார்ப்பதுமாகவும் இருந்தார். கம்பரது தொல்லையை தாங்காத பொன்னி அவருக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என எண்ணினார். ஒரு நாள் அவளை பார்க்க வந்த கம்பர் மீண்டும் பொன்னியிடம் தனது ஆசையை வெளிப்படுத்தினார். கம்பரிடம் பொன்னி, உனது அழகுக்கு நான் அடிமை என எழுதி தர வேண்டும் என கேட்டான். அவள் கேட்டபடியே கம்பர் ஒரு ஓலையில் தாசி பொன்னிக்கு இந்த கம்பன் அடிமை என ஒரு ஓலையில் எழுதி கையொப்பமிட்டு கொடுத்தார். தாசி பொன்னி கம்பரை தாங்கள் இன்று போய் நாளை வாருங்கள் என அனுப்பி வைத்தார். மறுநாள் காலை பொன்னி இந்த கடிதத்தை மன்னர் முன் சமர்ப்பித்தார். மறுநாள் வழக்கம் போல கம்பர் கோவிலுக்கு வந்தபோது அங்கு அரண்மனை வீரர்கள் அங்கு அவருக்காக காத்திருந்து அவர் வந்ததும் அவரை பிடித்து கொண்டு அவரை மன்னர் குலோத்துங்கன் வரச் சொல்லியிருக்கும் உத்தரவை சொல்லி அவரை கூட்டிச் சென்றார்கள். அரசன் குலோத்துங்கன் முன்பு அவரை நிறுத்தினார்கள். அரசன் குலோத்துங்கன் கடும் கோபம் கொண்டு அரசவையை கூட்டி அவன் கம்பனிடம் கேட்டான், என்ன இது ஓலை? இராமாயணம் எழுதிய கவிஞர் கை இதையுமா எழுதியது என வினவ அவர் தலையை கவிழ்ந்து, உண்மைதான், நான் தான் எழுதினேன் என்று ஒப்புக்கொண்டார். தன்னை இந்த ஒரு தடவை மன்னித்து விடுங்கள் எனவும் வேண்டிக் கொண்டார். மன்னன் குலோத்துங்கன் பொன்னியின் கருத்தையும் ஒட்டக்கூத்தரின் ஆலோசனையையும் கேட்டார். ஒட்டக்கூத்தர் மன்னரிடம், கம்பர் நம் அவையில் சிறந்த கவிஞர், கலாரசனை உடையவர். கம்பரை நமது அவை இழந்துவிடக்கூடாது. ஆகவே கம்பர் பொன்னி என்ற தேவதாசியிடம் மன்னிப்பு கேட்டு பொன்னி ஒத்துக்கொண்டால் கம்பரை மன்னித்து விடும்படி வேண்டிக் கொண்டார். அவையில் உள்ள மற்ற அறிஞர்களும் ஒட்டக்கூத்தர் சொல்லை மன்னர் ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டிக் கொண்டார்கள். மன்னன் குலோத்துங்கனும் அதை ஏற்றுக்கொண்டு தாசி பொன்னியிடம் கம்பரை மன்னித்து விடும்படி வேண்டிக் கொண்டார். அதற்கு சான்றாக கம்பர் ஓர் ஓலையில் விவரங்களை எழுதி மன்னிப்பு கடிதம் தர வேண்டும் என்று சொல்லப்பட்டது. கம்பரும் தாசியிடம் மன்னிப்பு கடிதம் கொடுத்தார். புலிக்கு பிறந்தது பூனையாகுமா? தகப்பன் 8 அடி பாய்ந்தால் பிள்ளை 16 அடி பாயும் என்பார்கள்.
இந்த பழமொழிக்கு ஏற்ப கம்பர் மகன் அம்பிகாவதி மன்னரின் அடிமடியிலேயே கையை வைத்தான். அதாவது மன்னர் குலோத்துங்கன் மகளான அம்பிகாவதி மீது காதல் கொண்டு அரசரின் மகளை விரும்பினான். அமராவதியோ தன் தந்தையிடம் கூறிவிட்டாள். குலோத்துங்கன் அடிமடியில் கை வைத்தது போல அம்பிகாவதியின் செயல் இருந்தது. விளைவு, அவனுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. கம்பன் ஏமாந்தான் இளம் கன்னியரை அவன் மலரென்றானே தன் கற்பனை தேரேறி. பெற்றோர் செய்த பாவம் பிள்ளைகளை சேருமோ? விதி வலியது. பாவம் கம்பர்.